Hi friends, welcome to Gomu's Lifestyle. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு உணவு இடியாப்பம். இடியாப்பம் புனியறதுக்கு கஷ்டப்பட்டு நிறைய பேர் இடியாப்பம் செய்கிறதே இல்லை. இனிமேல் அச்சில் மாவு போட்டு கஷ்டப்பட்டு இடியாப்பம் புனியணும் தேவையே இல்லை. இந்த மாதிரி தூக்கி போடக்கூடிய பாக்ஸ் மட்டும் இருந்தாலே போதும். இனிமேல் கையே வலிக்காமல் ஈஸியாக இடியாப்பம் புனியவும் இடியாப்பம் நல்ல வெள்ளையாக சாஃப்டாக பிச்சு பூ மாதிரி இருக்கிறதுக்கு ஒரு சில டிப்ஸுகள் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அடுப்பு ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கிறேன். தீயை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த கப்புக்கு 2 கப்பு பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறேன். நான் வீட்டில் திரிச்ச பச்சரிசி மாவு தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் கடையில் வாங்குகிற இடியாப்ப மாவு இல்லைனா கடையில் வாங்குகிற பச்சரிசி மாவு கூட எடுத்துக்கலாம். சேர்த்துருக்க மாவை வறுத்து எடுத்துக்கலாம். தீயை வந்து அதிகமாக வச்சிடாதங்க, கம்மியாக வச்சுட்டு மாவு வந்து சூடாகணும். அந்த அளவுக்கு மட்டும் வறுத்தா போதும். அதோட கலர் மாறக்கூடாது. மாவு நம்ம கையில் தொட்டு பார்த்தா லைட்டாக சூடு வரணும். அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மாவை வறுக்கும் போது மாவு ஒன்னோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். வறுத்து சேர்க்கறதுனால இடியாப்பமும் சாஃப்டாக ஆயிரும். இந்த மாதிரி வறுத்தா போதும். ரொம்ப வறுத்துறக்கூடாது, சூடு மட்டும் ஏறுனா போதும். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மாவுல கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணி ஒரு அடிக்கனமான பாத்திரம் வச்சுக்கலாம். 1 கப்பு மாவுக்கு 1.5 கப்பு தண்ணி சேர்க்கணும். நான் 2 கப்பு மாவு எடுத்திருக்கிறதுனால 3 கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த பாத்திரத்தில் மாவு எடுக்கிறீங்களோ அந்த பாத்திரத்துக்கு 1க்கு 1.5 அளவு தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. கரெக்டான அளவாக இருக்கும். தண்ணி கொதிக்கக்கூடாது, சூடு தான் ஆகணும். தண்ணி சூடு ஆகிறதுக்குள்ள இன்னொரு முக்கியமான பொருளை நம்ம ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். ஒரு பவுல் எடுத்திருக்கிறேன். இதில் 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை கட்டியே இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். இது எதுக்காக கார்ன்ஃப்ளவர் மாவு ரெடி பண்ணுதோம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். உங்ககிட்ட கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லை அப்படின்னா 2 ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்கலாம். கட்டியே இல்லாமல் கரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், தண்ணி வந்து கொதிக்கலை. தண்ணி வந்து கொதிக்கக்கூடாது. நம்ம கரைச்சி வச்ச இந்த மாவை இதோட சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியிலே 1 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நெய் சேர்த்துக்கோங்க. மாவை சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம். இந்த மாதிரி கிளறும் போது கலங்குன தண்ணி மாதிரி தான் இருக்கும். இப்போ இது கூடவே வறுத்து வச்சிருக்கிற பச்சரிசி மாவையும் சேர்த்துக்கலாம். பச்சரிசி மாவை சேர்த்துட்டு கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். தீயை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மாவு இந்த மாதிரி கிளறி விடும்போது நல்லா வெந்துடும். கார்ன்ஃப்ளவர் மாவு எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னா இடியாப்பம் நல்லா வெள்ளையாகவும் சைனிங்காகவும் ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டாகவும் இருக்கிறதுக்கு தான் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்குறோம். இந்த மாதிரி கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து நீங்கள் இடியாப்பம் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இடியாப்பம் புனியறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நல்லா வெள்ளையாகவும் சாஃப்டாகவும் இருக்கும். ரொம்ப நேரம் கிளறுனீங்கன்னா மாவு ரொம்ப கெட்டியாயிரும். இதுதான் கரெக்டான அளவு. இப்போ ஒரு மூடி போட்டு 10 நிமிஷத்துக்கு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ அதுலேயும் அவிஞ்சிரும். 10 நிமிஷம் ஆகுறதுக்குள்ள இன்னொரு பொருளையும் நம்ம ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். கடையில் சாப்பாடெல்லாம் வாங்கினோமே இந்த மாதிரி பாக்ஸ் கிடைக்கும். அதை தூக்கி தூர போட்டுருவோம். இனிமேல் தூக்கி தூர போடாதங்க. இதை ரொம்பவே நம்ம யூஸ்ஃபுல்லாக மாற்றிக்கலாம். இந்த பாக்ஸோட அடிப்பகுதியை நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அந்த மூடியை கூட எடுத்துக்கலாம். நான் மேலே இருக்கிற மூடியை தான் எடுத்திருக்கிறேன். இடியாப்பம் புனியக்கூடிய அச்சி எடுத்துக்கோங்க. அதை அந்த மூடிக்கு மேலே வச்சுட்டு மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை சிசர் வச்சு நல்லா ரவுண்ட் ஷேப்பாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணும்போது கரெக்டான அளவாக கட் பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா வேஸ்ட் ஆயிரும். தூக்கி போடக்கூடிய இந்த பாக்ஸோட மூடி மட்டும் இருந்தால் போதும். இனிமேல் நீங்கள் இடியாப்பம் புனியறதுக்கு கஷ்டப்படவே வேண்டாங்க. அசால்ட்டாக இடியாப்பம் புனிஞ்சிடலாம். 100 பேர் உங்கள் வீட்டுக்கு வந்தால் கூட நீங்கள் நிமிஷத்தில் அவ்வளோ பேருக்கும் இடியாப்பம் ஈஸியாக புனிஞ்சிடலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டேன். அந்த அச்சிக்கு மேலே வச்சு பார்த்துக்கோங்க கரெக்டாக இருக்குதா அப்படின்னு. 10 நிமிஷம் ஆயிருச்சுது. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மாவுமே நல்லா அவிஞ்சிருச்சு. மாவுல கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு கையிலையும் தேங்காய் எண்ணெய் சேர்த்து நல்லா வந்து பிணைஞ்சி எடுத்துக்கலாம். தேங்காய் எண்ணெய்க்கு பதில் நெய் கூட சேர்த்துக்கலாம். சப்பாத்தி மாவு பிணையிற மாதிரி ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிணையவே பிணையக்கூடாது. அது மாவு வந்து எல்லாமே ஒன்று போல் வெந்துருச்சுது. அதனால் நம்ம லைட்டாக தான் பிணைஞ்சி விடணும், அழுத்தி பிணையக்கூடாது. நம்ம லைட்டாக பிணையும் போது தான் இடியாப்பம் சாஃப்டாக வரும். லைட்டாக பிணைஞ்சி மாவை எல்லாம் ஒன்று சேர்த்தா போதும். மாவை கொஞ்சமாக கையில் எடுத்து நான் காட்டுறேன் எவ்வளோ நல்லா பக்குவமாக இருக்குதுன்னு பாருங்கள். மாவை இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிட்டு நல்லா தட்டும்போது விரிசலே இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருக்கும்போது இடியாப்பமும் சாஃப்டாக வரும். அந்த மாவை ஒன்றோட ஒன்று நம்ம சேர்க்கும் போதும் அது நல்லா வளைஞ்சு வளைஞ்சு கொடுக்கணும். இதுதான் கரெக்டான பக்குவம். இந்த தண்ணி அளவோட இந்த மாதிரி நான் சேர்த்த பொருளெல்லாம் நீங்கள் சேர்த்து இடியாப்பம் செஞ்சு பாருங்கள். இடியாப்பம் சாஃப்டாகவும் புனியறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதே மாவில் கொலக்கட்டை கூட செய்யலாம், விரிசலே இல்லாமல் வரும். இடியாப்பம் குழல் எடுத்திருக்கிறேன். அதுக்குள்ளே கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். அந்த அச்சிலையும் தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த அச்சு வந்து இந்த இடியாப்ப குழலோட அச்சு கிடையாது. என்னோட இந்த இடியாப்ப குழலோட அச்சு வந்து காணாமல் போயிருச்சுது. கடையில் இந்த மாதிரி அச்சு மட்டும் தனியாக கிடைக்கிது. உங்களோட முறுக்கு அச்சு இந்த மாதிரி இடியாப்ப அச்சுலாம் காணாமல் போயிருச்சுது அப்படின்னா பாத்திர கடையில் தனியாக இந்த மாதிரி அச்சு கிடைக்கிது, வாங்கிக்கலாம். இடியாப்ப குழலில் அச்சியை போட்டுக்கலாம். போட்டுட்டு மாவை உள்ளே சேர்த்துக்கலாம். மாவை மேலே வர பொங்க பொங்க வைக்கக்கூடாது. இந்த அளவுக்கு கொஞ்சம் இடைவெளி இருக்கணும். மாவை வச்சதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சிருக்க அச்சை மாவுக்கு மேலே வச்சிடலாம். வச்சுட்டு இப்போ க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பிளாஸ்டிக் அச்சு எதுக்காக வச்சுருக்கோம் அப்படிங்கிறத நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன சொல்லியிருக்கேன், என்னென்ன சேர்த்துருக்கேன் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு புரியும். சில பேருக்கு அந்த மூங்கில் தட்டில் வச்சு இடியாப்பம் புனியறதுக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய பேர் வீட்டில் மூங்கில் தட்டு வந்து இருக்காது. அந்த மாதிரி மூங்கில் தட்டு இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பிளேட் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் இடியாப்பத்தை புனிஞ்சு பாருங்கள். நீங்கள் லைட்டாக கையை வச்சு சுற்றுறதுக்குள்ள உங்களுக்கு ஈஸியாக சுற்றிரும். இடியாப்பமும் நல்லா வெள்ளையாக இருக்கும். உங்களோட இடியாப்ப குழல் வந்து உங்களுக்கு புனியும் போது ரொம்ப டைட்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மெத்தடில் இடியாப்பம் புனிஞ்சீங்க அப்படின்னா இடியாப்பம் புனியறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். குழந்தைங்க கூட புனிஞ்சிருவாங்க. அந்த அளவுக்கு ஈஸியாக புனிஞ்சிடலாம். இடியாப்பம் புனியும் போது மாவு அந்தந்து விழக்கூடாது. அப்போ தான் அது கரெக்டான பக்குவம். இட்லி தட்டுலையும் புனிஞ்சு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி பிளேட்லையும் இடியாப்பம் புனிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைனா இட்லி தட்டில் கூட புனிஞ்சுக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி விருப்பப்படுறீங்களோ அந்த மாதிரி இடியாப்பம் புனிஞ்சுக்கோங்க. எதுக்காக அந்த மூடியை நம்ம கட் பண்ணி சேர்த்தோம் அப்படிங்கிறத இப்போ காட்டுறேன். இப்போ இதை வந்து நம்ம கலட்டி எடுத்துக்கலாம். கலட்டிட்டு எடுக்கிறேன் பாருங்க. உள்ள எதுலேயுமே நமக்கு மாவு ஒட்டவே இல்லை. உங்களுக்கே பார்த்தாலே தெரியும். நம்ம நார்மலாக உள்ள மாவு வச்சு இடியாப்பம் புழிஞ்சோம் அப்படின்னா எல்லா பக்கமும் மாவு ஒட்டிட்டு லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம 2-3 உருண்டை அதை எடுத்து தனியாகவே அவிப்போம். அந்த அளவுக்கு மாவு இருக்கும். மூடியை கட் பண்ணி நம்ம உள்ளே சேர்த்ததுனால மாவு எதுலேயுமே ஒட்டலை. நமக்கு புனியறதும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஒட்டாமல் இருந்தால் நமக்கு கழுவுறதும் ரொம்ப ஈஸி. பாருங்கள், எதுலேயுமே ஒட்டலை. எடுத்து காட்டுறேன். இந்த மூடி வந்து ஒரு டைம் நம்ம கட் பண்ணி வச்சுக்கிட்டா போதும். எப்பமெல்லாம் இடியாப்பம் செய்ய போகிறோமோ அப்போ எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒட்டவே இல்லை பாருங்கள். இந்த ஒரு மூடியை சேர்க்கறதுனால இடியாப்பம் நமக்கு ஈஸியாக புனிஞ்சிடலாம். அதே மாதிரி இடியாப்ப கொள்ளையிலேயே மாவு ஒட்டவே ஒட்டாது. இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சிருக்கேன். நல்லா கொதிக்கணும். கொதிச்சதும் இட்லி தட்டை மாற்றி போட்டுட்டு பிளேட்டில் புனிஞ்சு வச்சிருக்க மாவை மேலே வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். ஒரு 5 to 7 நிமிஷம் இருந்தாலே போதும், நல்லா அவிஞ்சு வந்துடும். இட்லி தட்டில் அவிக்கிறதுக்கும் நான் ஒரு 2-3 பிளேட்டு இதுலையும் புனிஞ்சு எடுத்துக்கிறேன். இதையும் அவிச்சு எடுத்துக்கலாம். இதை அவியறதுக்குள்ள இடியாப்பம்னாலே தேங்காய் பால் தான் குழந்தைங்க கேட்பாங்க. தேங்காய் பால் இல்லாமல் இடியாப்பமா தேங்காய் பாலும் ரெடி பண்ணிடலாம். தேங்காய் கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கிறேன். இதில் நல்ல வெது வெதுப்பான வெந்நி சேர்த்து அரைக்கும் போது பால் நல்லா திக்காக கிடைக்கும். ஒரு டைம் நம்ம தேங்காய் பால் எடுத்தாலே போதும், மறுபடியும் அதை அரைச்சிட்டு எடுக்கணும் தேவையே இல்லை. ஃபர்ஸ்ட் தேங்காய் பாலே நமக்கு நல்லா திக்காக கிடைச்சிரும். அரைச்சிட்டேன். ஒரு வடிகட்டி வச்சு நல்லா புனிஞ்சு எடுத்துக்கலாம். வடிகட்டி எடுத்துட்டேன். இந்த தேங்காவை தூக்கி தூர போட்டுறாதாங்க. இதை ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக மாற்றலாம். வடிகட்டின இந்த தேங்காய் சக்கையை ஒரு கடாயில் சேர்த்து காரத்துக்கு தேவையான காஞ்ச மிளகாவும் சேர்த்து நல்லா ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் வறுக்கணும். இந்த தேங்காயில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்து ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் சேர்த்து பவுட்ரு பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் தேங்காய் பொடி. வடிகட்டின இந்த தேங்காய் பாலில் கொஞ்சமாக ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பவுட்ரு இல்லைன்னா நீங்கள் தேங்காய் அரைக்கும் போது ஒரு 2 ஏலக்காய் மட்டும் சேர்த்து அரைச்சிட்டீங்க அப்படின்னா நல்லா மணமாக இருக்கும். தேவையான அளவுக்கு நாட்டு சக்கரை, அப்படி இல்லைன்னா வெள்ளை சுகர் சேர்த்துக்கோங்க. தேங்காய் பாலும் ரெடி ஆயிருச்சுது, இடியாப்பமும் ரெடி ஆயிருச்சு. இடியாப்பம் சாஃப்டாகவும் நல்லா வெள்ளை வெள்ளைன்னு இருக்குது. கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்க, பிச்சு பூ மாதிரி அவ்வளோ நல்லா இடியாப்பம் வந்திருக்கு. சொன்ன மாதிரி அளவுகளோட நீங்கள் இடியாப்பம் செஞ்சு பாருங்க. நீங்கள் இடியாப்பம் செய்யறதுக்கு கஷ்டப்படவே வேண்டாம். உங்கள் வீட்டுக்கு 100 பேர் விருந்துக்கு வந்தானோ அசால்ட்டா அவ்வளோ பேருக்கு ஈஸியாக இடியாப்பம் புடிஞ்சு கொடுத்துடலாம். இந்த மாதிரி இடியாப்பம் செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் கடையில் இடியாப்பம் வாங்கவே மாட்டீங்க. கடையில் வாங்குற இடியாப்பத்தோட இந்த மாதிரி செய்யும்போது நீங்கள் பண்ணுற இடியாப்பம் தான் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஈஸியாகவும் புனிஞ்சிடலாம். இடியாப்பம் புனியறதுக்கு கஷ்டப்படுறவங்க இனிமேல் நீங்கள் டெய்லி இடியாப்பம் செய்யலாம். அந்த அளவுக்கு ஈஸியாக இருக்கும் இந்த மாதிரி இடியாப்பம் செஞ்சீங்க அப்படின்னா. நான் சொன்ன டிப்ஸ்களோட நீங்கள் இடியாப்பம் செஞ்சுட்டு எப்படி வந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. நம்ம சேனலை பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கான இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் subscribe பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.